சந்தோஷம். அண்ட் முருகனை மனசார நினச்சி 5 நாள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணி இன்றைக்கி 6வது நாளுடைய சூரசம்ஹார நிகழ்வை எதிர்பார்த்து எல்லாருமே காத்திருக்கீங்க. ஸோ இந்த நன்னாளில் உங்கள் மனசார நீங்கள் நினச்ச எல்லா விஷயங்களையும் முருகப்பெருமான் நிச்சயம் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அண்ட் இந்த 5 நாளில் நம்ம நிறைய விஷயங்களை பற்றி பேசணும், நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஸோ அதில் வந்து நிறைய கேள்விகள் தொடர்ச்சியாக இருந்துச்சு. அண்ட் இன்றைக்கி முக்கியமாக 6வது நாளோட ரெசல்யூஷன் உங்கள் கூட நான் நேரலையில் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். ஸோ அந்த 5 நாளில் நீங்கள் நிறைய ஆதரவு கொடுத்துட்டு இருந்தீங்க, நிறைய மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க, நிறைய ஃபோன் கால்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் இருந்தது. என்னால் நிறைய பேர்த்துக்கு ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அதுக்கு என்னோடய வருத்தங்கள். நிறைய பேர் நிறைய மெசேஜஸ் வாய்ஸ் நோட்டாக கூட அனுப்பியிருந்தீங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை வச்சிடலாம். ஸோ அந்த 5 நாளுக்கு நான் சொன்ன எல்லா ரெசல்யூஷன்ஸையுமே நம்ம வாழ்க்கையில் முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் முயற்சி பண்ணால் போதும், நிச்சயமாக நம்ம வாழ்க்கை ஒரு பெரிய அளவில் இருக்கும். அண்ட் குறிப்பாக இன்றைக்கி 6வது நாளில் உங்கள் கூட சில முக்கியமான விஷயங்களெல்லாம் நான் பேசணும் அப்படின்னு நினச்சி வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் என் கூட கேட்கலாம். அண்ட் நானும் உங்கள் கூட பேசுகிறதுக்கு இப்போ காத்திருக்கேன். அண்ட் எல்லாருக்கும் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி நான் மனதார வேண்டிக்கிறேன். ஆனால் பேசுகிற வாய்ஸ் உங்களுக்கு சரியாக கேட்குதான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் மட்டும் சொல்லுங்கள். அண்ட் இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான கமெண்ட் இப்போ வந்திருக்கு. ஸோ எனக்கு ஒரு டவுட் தம்பி, நம்ம முருகன் ஃபோட்டோ முன்னாடி பேசுகிறது, சொல்கிறது, அழறது முருகனுக்கு கேட்குமா? முருகன் ஏன் பதில் பேச மாட்றான்? ப்ளீஸ் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு அம்மா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் நீங்கள் பேசக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கேட்பார். நீங்கள் பேசணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் மனசார நினச்சாலே போதும். உங்கள் குமுறல் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ முருகனை பொறுத்த வரைக்கும் வலியவர்கள் எளியவர்களை எதிர்க்கும் போது நமக்கு யாருமே துணை இல்லை அப்படின்னு நீங்கள் நிற்கும் போதெல்லாம், நீங்கள் திணறும் போதெல்லாம், நீங்கள் அழும் போதெல்லாம் உங்கள் பக்கத்தில் நின்று நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவார். நீங்கள் அதில் கவலைப்படவே வேணாம். ஸோ முருகப்பெருமான் அவர் பேசுகிறது மேபி உங்களுக்கு கேட்காம இருக்கலாம். அவர் நிச்சயமாக உங்கள் கூட பேசிக்கிட்டு தான் இருக்கார். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். அண்ட் எல்லாரும் கோவிலில் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி கந்த சஷ்டிக்கு நீங்கள் எந்த கோவிலில் இருக்கீங்க அப்படின்றத கூட நீங்கள் என் கூட தெரியப்படுத்தலாம் கமெண்ட்டில். அண்ட் ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கி எதிர்பார்க்கல கந்த சஷ்டியில் உங்கள் கூட நான் முதல் முறையாக ரொம்ப நாளுக்கு பிறகு நேரலையில் வருவேன்னு.
நாளுக்கு பிறகு நேரலையில் வருவேன். ஹாய் கோகுல், வணக்கம். Thank you so much. RL Subhashini, தேங்க்யூம்மா. ஹாய் கோகுல், வணக்கம். ராமசாமி வணக்கம். கும்பராசி, 5 வருஷமாக அரசு வேலைக்கு 5 மார்க்கில் தோத்துட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ கவலைப்படாதீங்க கோகுல், கண்டிப்பாக முருகனோட அருளோடு நீங்கள் அந்த அடுத்த கந்த சஷ்டிக்கெலாம் வந்து கமெண்ட்டில் சார் நான் கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக வெற்றி அடையும். ஸோ இன்றைக்கி முக்கியமாக நான் 6வது நாள் ரெசல்யூஷனில் உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய ரெசல்யூஷன் ரொம்பவே ஒரு முக்கியமான ரெசல்யூஷன். மேல் சொன்ன 5 நாளில் நீங்கள் அந்த 5 ரெசல்யூஷன்ஸை எந்த அளவுக்கு மனதார நினைத்து ஃபாலோ பண்ணுறீங்களோ, ஸோ அந்த 5 நாள் ஃபாலோ பண்ண ரெசல்யூஷன்ஸ் அத்தனையும் நடக்கணும்னா இந்த ஒரு முக்கியமான ரெசல்யூஷனை நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய முழுமையும் உச்சமும் அடையும் நான் சொல்லுவேன். ஸோ அதில் முக்கியமாக பார்க்கும்போது பார்த்தா படைக்கக்கூடியது நமக்கு வந்து கடவுள் தான், நம்மளை காப்பாற்றுறதும் கடவுள் தான், நம்மளை அழிக்கிறதும் கடவுள் தான் அப்படின்னு நம்ம நிறைய விஷயங்களில் புராணங்களில் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ கண்ணுக்கு தெரிந்த கடவுளாக வாழக்கூடிய நம்ம அப்பா அம்மாவை தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளை உருவாக்கணவங்க அவங்க தான். ஸோ நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது அண்டு நிறைய விஷயங்களை பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். குறிப்பாக அந்த பித்திரு தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கெலாம் நிறைய பேர் ஜாதகம் பார்ப்பாங்க. அதே மாதிரி திருமண விஷயத்தில் ஜாதகம் பார்க்கும்போது ஸோ ஜெனட்டிக்காக சில தோஷங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது மூதாதையர் வழியில் வந்த சாபங்கள் அப்படின்னு சொல்லி பலரும் சொல்ல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இன்னைய நடைமுறை வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னா, தாய் தகப்பனை இருக்கிற வரைக்கும் யாரும் பெருசாக பார்க்கறது கிடையாது. அவங்க இறந்ததுக்கு பிறகு அதுவும் இந்த மாதிரியான தோஷங்கள் வந்துடும் அப்படின்றதுனால திதி கொடுக்கறது, நிறைய படையல் வைக்கிறது, சாமி கும்பிட்றது அப்படின்ற வழக்கம் என்பது பல இடங்களில் நம்மளால் பார்க்க முடியும். ஏன் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் கூட அதை செஞ்சுருக்கலாம். பட் இன்னைக்கு நான் 6வது நாளில் ரொம்ப முக்கியமான ரெசல்யூஷனாக சொல்லக்கூடியது, பெற்ற தாய் தகப்பனை தயவு கூர்ந்து ஒழுங்காக பார்த்துக்கோங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் சரிதான், நீங்கள் எத்தனை புண்ணிய காரியங்களை செய்பவர்களாக இருந்தாலும் சரிதான், யார் ஒருவர் தாய் தகப்பனை பார்த்துக்காம இருக்கீங்களோ சத்தியமாக நீங்கள் எந்த ஜென்மத்திலையும் விளங்கவே முடியாது. அது எத்தனை கோவில் போனாலும் சரிதான், எத்தனை பூஜை பண்ணாலும் சரி, எத்தனை பரிவர்த்தனைகளை செய்தாலும் சரிதான். ஸோ ஒரு ஜாதகத்தில் குறிப்பாக பித்திரு தோஷங்கள் ஏற்படுவதும் அல்லது ஒரு ஜாதகம் என்பது சாபம் பெற்ற ஜாதகமாக மாறுவதும் எதனால் வருது அப்படின்னா, பெற்ற தாய் தந்தையர்களுக்கு தன்னுடைய கடமையை செய்யாததுனால வர்றது தான். ஸோ அவங்க எதிர்பார்க்கறது பெரிய விஷயங்கள் கிடையாது. உங்களை சின்ன குழந்தையிலேருந்து முதல் நாள்லேருந்து உங்களுடைய வாழ்க்கை முழுமை பெற்று நீங்கள் இறக்குற வரைக்கும் உங்களுக்காக நேசிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஜீவன். ஸோ பல பேர் ஜாதகத்தை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய பேரண்ட்ஸை வந்து குறை சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அப்பா சொத்து கொடுக்கல, அம்மா சொத்து கொடுக்கல, அப்பா சரியாக பார்த்துக்கல, அம்மா சரியாக பார்த்துக்கல அப்படின்லாம் நினச்சிருக்கீங்க. பட் என்னோட ஒரே ஒரு கைண்ட் அட்வைஸ் என்னென்னா, பெற்ற தாய் தந்தையர்கிட்ட தயவு கூர்ந்து எந்த விதமான எதிர்பார்ப்புகளையும் வைத்து கொள்ளாதீர்கள். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரிதான்.
ஏன்னா உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் உயிர் கொடுத்து, உடமையை கொடுத்து, உணர்வுகளை கொடுத்து, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு விவரம் தெரியாத காலத்திலேருந்து உங்களுக்காக வேண்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கடவுள் அவங்க தான். ஸோ நம்ம நிறைய கோவில் போயிட்டு சாமி கும்பிட்டு நிறைய வழிபாடுகளை செஞ்சுட்டு கூட தாய் தந்தையரை நம்ம கவனிக்காம விட்டாலோ, அல்லது அவங்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தினாலோ, அல்லது அவங்க மனசை நீங்கள் புண்படுத்தினா நிச்சயம் அதுக்குரிய கர்ம பலன்களை நீங்கள் அனுபவிச்சே தான் தீரணும். இல்லை சார், எனக்கு அப்பாவுக்கு செய்கிறதுக்கு ஆசை இருக்குது சார், வீட்டில் இருக்கிறவங்க அலோவ் பண்ண மாட்றாங்க. எனக்கு அம்மாவுக்கு செய்யணும்னு ஆசை இருக்குது, வீட்டில் இருக்கிறவங்க அலோவ் பண்ண மாட்றாங்க அப்படின்னா தயவு கூர்ந்து கவலைப்படாதீங்க. அதுக்குரிய கர்ம பலன்களை அவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே தீருவார்கள். இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். ஸோ பல பொம்பளை பிள்ளைங்க வீட்டை பார்த்துக்கணும், தாய் தந்தையை பார்த்துக்கணும் நீங்கள் விருப்பப்படும் போதும் கூட உங்களுக்கான துணை அதுக்கு சரியாக கோஆப்ரேட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக அவங்களுடைய சந்ததியை கண் முன்னாடி படக்கூடிய துன்பத்தை அவங்க கண் கூட பார்ப்பாங்க. ஸோ இது எதுக்காக நான் இந்த விஷயத்தை ஆறாவது நாள் ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்கிறேன் அப்படின்னா, பல ஜோதிடத்தை நாம் பார்க்கும்போது அதில் இன்னைக்கு பெரும்பாலும் இருக்கக்கூடியது பிதிரு தோஷமும், அதற்கடுத்தது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வரக்கூடிய தோஷமும். இப்போ ஏழாவது இடத்துல சுக்கிரன் ராகு இருந்துட்டாலோ, அல்லது சந்திரன் இருந்தாலோ, சனி இருந்தாலோ, அல்லது செவ்வாய் இருந்தாலோ பொதுவாக களத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். அப்போ ஒருத்தருடைய திருமண வாழ்க்கை என்பது பெரிதளவில் பாதிக்கப்படும். அந்த திருமண வாழ்க்கை பாதிக்கும் போது பெருசாக எல்லாரும் சொல்லக்கூடியது மூதாதையர் வழியில் இருக்கக்கூடிய ஒரு சாபத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த தோஷம் என்பது ஏற்படும். அது உண்மைதான். அதுக்கு காரணம் என்னென்னா, ஒருவருடைய ஜாதகத்தோட அமைப்பே, ஒரு ஜோதிடராக நான் பார்க்கும்போது ஒருத்தவங்களுடைய ஜாதக அமைப்பே அப்பாவோடது அம்மாவோடது ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுடைய ஜாதக கட்டங்களாகவே அமையும். எப்படி உங்களுக்குள்ள அந்த ஜீன் இருக்கோ, உங்களுக்குள்ள அந்த ரத்தம் இருக்கோ, உங்களுக்குள்ள அவங்களுடைய உருவமும் அவங்களுடைய குணங்களும் இருக்கோ, அதே மாதிரி தான் ஜாதகமும். ஒரு தாயும் தகப்பனும் செய்யக்கூடிய புண்ணியமும் பாவமும் தான் பிள்ளைகளுக்கு ஜாதகமாக வரும். ஸோ அப்பா அம்மா நல்லதை செஞ்சிருந்தால் அந்த பிள்ளைகள் நல்லதை அனுபவிக்கும். அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் நிச்சயம் அந்த பிள்ளைகள் தவறு அனுபவிக்கும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இது போன ஜென்மத்தில் பண்ண பாவம், இந்த ஜென்மத்தில் பண்ண பாவம் அப்படின்லாம். அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கான பலன்களை கடவுள் இந்த பிறவியிலே உங்களை தித்த வைக்கிறார். அதெல்லாம் முன்னாடி போன ஜென்மத்தில் பண்ணதெல்லாம் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணும்னு சொல்லி. ஸோ இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு கெடுபலன்களை செஞ்சால் நீங்கள் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே இன்னொருத்தவங்க உங்களுக்கு அந்த கெடுபலன்களை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அதால் முடிஞ்ச வரைக்கும் புண்ணியங்களை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக பெற்றவங்களை பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் தாய் தகப்பன் விட்டு வெளியிலலாம் இருக்கீங்க, தப்பு கிடையாது. குடும்ப சூழலால் கூட நிறைய பேர் பேரண்ட்ஸை பார்த்துக்க முடியாமல் இருப்பீங்க, தப்பு கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு நல்ல நாள், ஒரு தீபாவளி, ஒரு பொங்கல், ஒரு நாள் போயிட்டு ஒரு புடவை எடுத்து கொடுக்குறதோ, ஒரு வேட்டி சேலை எடுத்து கொடுத்தா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதோ உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். அதை நீங்கள் நல்லா இருக்கீங்களோ இல்லையோ, உங்கள் குடும்பமும் உங்கள் சந்ததியும் அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளும் சத்தியமாக நல்லா இருக்கும். ஸோ எந்த குடும்பத்தில் பெத்த தாய் தகப்பன் மனக்குமுறலோடு வாழ்கிறார்களோ, மனக்கண்ணீரோடு வாழ்கிறார்களோ, அவங்க பிள்ளைகளை நினச்சி வருத்தப்படுறாங்களோ, நிச்சயமாக அந்த குடும்பம் விளங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ அதால் தயவு செஞ்சு இன்னைக்கு நான் 6வது நாளில் ரொம்ப முக்கியமானதாக சொல்கிறேன். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரிதான், ஸோ பெத்த தாய் தகப்பனை எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் விட்டுடக்கூடாது. அதை விட ரொம்ப முக்கியமானது அவங்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை உங்கள் மூச்சு இருக்கிற வரைக்கும் என்றைக்கும் நீங்கள் செய்யணும். ஸோ உங்களுக்கு 1000 பிள்ளைகள் பெற்றிருந்தாலும் உங்களுக்கான முதல் குழந்தை அப்பாவும் அம்மாவும் தான். ஏன்னா உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ பார்த்து பார்த்து அவங்க செஞ்சுருப்பாங்க. உங்களை எப்படி சொல்கிறது, சின்ன குழந்தையிலேருந்து கடைசி நாள் முடிகிற வரைக்கும் உங்களுக்காக எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு வாழக்கூடிய ஒரு ஜீவனாக அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ எந்த சூழலிலும் அவங்கள வந்து விட்டு கொடுத்துறாதீங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய முக்கியமான ரெசல்யூஷன். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் மற்ற எந்த விஷயத்தை கூட கடைபிடிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு 1000 பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கும். எந்த ஒரு தாயோட சந்தோஷம் தான் பிள்ளையை பார்த்து மனப்பூரிப்படைகிறாங்களோ, ஸோ அப்போ தான் அந்த தாய் நல்ல வாழ்க்கை வாழறாங்க அப்படின்னு நான் எப்போவுமே சொல்லுவேன் எல்லார்கிட்டையும். ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் பெற்றவங்க சந்தோஷப்படுற அளவுக்கான வாழ்க்கை எந்த வாழ்க்கையோ அந்த வாழ்க்கை உங்களுக்கு நல்ல வாழ்க்கை. காசு வச்சுருந்தாதான் வாழ்க்கை, பணம் வச்சுருந்தாதான் வாழ்க்கை, பங்களா இருந்தால் தான் வாழ்க்கை அப்படின்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சூழ்நிலையில் கடவுள் ஒவ்வொரு விதங்களில் சில விஷயங்களை மாறுபடுத்தி கொடுப்பார். வாழ்க்கையில் நமக்கு முக்கியமாக தேவை அப்படின்னு நினைக்கக்கூடியது நிம்மதி வேணும், அமைதி வேணும், நமக்கு சந்தோஷம் வேணுன்றதை மட்டும்தான் நீங்கள் மனசார நினைக்கணும். அதில் முக்கியமாக நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு, நான் எப்படி சாமி கும்பிடணும், Kandha Sashti விரதத்தில் நான் என்ன வேண்டிக்கணும், எனக்கு எப்படி நான் விரதத்தை நிறைவு பண்ணும்போது நான் என்ன சாமிகிட்ட கேட்கணும் அப்படின்லாம் நிறைய கேட்டீங்க. தயவு கூர்ந்து இதெல்லாம் அடுத்தவங்க கிட்ட கேட்டு முடிவு பண்ணுற விஷயம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நான் எப்போவுமே எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், மனசார கடவுள்கிட்ட நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும், அமைதி வேணும்னு வேண்டுங்க. ஒரு மனுஷன் நிம்மதி, அமைதி, சந்தோஷம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா அவனுக்கு வந்து அவன் வாழ்க்கையில் எல்லாமும் கிடைச்சா மட்டும்தான் கிடைக்கும். இதில் நல்ல ஆயுள் அடங்கிடும், ஆரோக்கியம் அடங்கிடும், நல்ல செல்வ வளம் அடங்கிடும். தன்னுடைய சுற்றத்தார், அப்பா, அம்மா, தம்பி, தங்க, மனைவி, குழந்தை, இது எல்லாருக்கும் பொருந்தும். ஸோ அதனால் இந்த ஒரு பிரார்த்தனைகளை மனசார நீங்கள் வைங்க. அதே மாதிரி நிறைய மெசேஜ் அண்ட் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அந்த ரெசல்யூஷன்ஸை பற்றிலாம் ரொம்ப பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வலியோடையும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. சார் நான் சாமி கும்பிட்றேன், போன வருஷம் 4 வருஷமாக நான் விரதம் இருந்தேன் சார், முருகன் எனக்கு பலன் கொடுக்காம இருக்காங்க, இன்னும் என்னோடய ப்ரேயர்ஸ்லாம் சக்ஸஸ் ஆகலை அப்படின்லாம் நினச்சிட்ருக்கீங்க. பட் நான் நிச்சயமாக சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தில் கடவுளை கையெழுத்து நீங்கள் வணங்குறது என்றைக்குமே வீண் போகாது. நீங்கள் விடக்கூடிய ஒவ்வொரு கண்ணீருக்கும், உங்களோட ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும், இந்த 5 நாள் 6 நாள் சஷ்டி விரதத்தில் உங்கள் மனசை வருத்தி எவ்வளோ கண்ணீரோடு பல பேர் விரதம் இருந்திருப்பீங்க, என்னால் அதை உணர முடியும். எத்தனையோ பேர் குழந்தைக்காக விரதம் இருந்திருப்பீங்க, எத்தனையோ பேர் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணுன்றதுக்காக விரதம் இருந்திருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் முருகப்பெருமான் சத்தியமாக நல்லருள் புரிவார். நீங்கள் 4 வருஷம் விரதம் இருந்தீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் நான் படிச்சிருந்தேன் முந்தா நாள். அவங்களுக்கு நான் இந்த பதில் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நம்ம ப்ரேயர்ஸ் எல்லாம் செய்யும்போது சில விஷயங்கள் நமக்கு தள்ளி போகுது அல்லது சில விஷயங்கள் நமக்கு நடக்காமல் இருக்குது அப்படின்றதுனால கடவுள் நமக்கு நல்லருள் புரியலை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த 4 வருஷம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஏழரை சனியோ அல்லது அஷ்டமத்து சனியோ அல்லது ஒரு ஆகாத திசாபுத்தியோ உங்கள் ஜாதகத்தில் நடந்துச்சுன்னா அந்த நல்ல விஷயங்கள் உங்களை நோக்கி வர்றதுக்கு அந்த நேரகாலங்கள் தாமதப்படுத்தும். பட் அதுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ண ப்ரேயர்ஸ் எப்போவுமே வீணாக போய்டும் நீங்கள் நினைக்கவே வேணாம். சத்தியமாக நடக்கும். உங்களுக்கான நல்ல நேரம் வரும்பொழுது, நல்ல காலம் வரும்பொழுது, நல்ல விஷயத்துக்குரிய சூழல் மாறுபடும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்வு மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி போயே தீரும். அண்ட் நீங்கள் எதை பிரார்த்தனை பண்ணி வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ then நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு, நான் கமெண்ட்ஸை படிக்கிறேன். அண்டு முக்கியமாக பல விஷயங்களை பற்றிலாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அண்ட் பலரும் வந்து குடும்ப வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகளை பற்றிலாம் பேசியிருந்தீங்க. ரொம்ப நாங்கள் உண்மையாக இருக்கோம், ரொம்ப நியாயமாக இருந்தாலும் கூட லைஃப் பார்ட்னர் வந்து எங்களுக்கு உண்மையாக இல்லை, அட்லீஸ்ட் வீட்டில் ஊரில் கிடைக்கிற மரியாதை கூட வீட்டில் கிடைக்காம இருக்குது, ஊரில் இருக்கிறவங்களாம் நம்ம திறமையை வச்சு புகழ்ந்து பேசுகிறாங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்மளோட திறமையும் தெரியல, நம்மளோட ஒரு அர்ப்பணிப்பும் தெரியாமல் இருக்குது அப்படின்லாம் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. பட் கவலைப்படாதீங்க, உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் நிச்சயம் உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து நல்ல பாராட்டுக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை முருகப்பெருமான் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்திலே ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்றத நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன். அண்ட் கந்த சஷ்டி 6வது நாளில் உங்கள் கூட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். புதுசாக நேரலையில் இணைஞ்சிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஸோ கமெண்ட்ஸ் நிறைய பண்ணியிருக்கீங்க, அந்த கமெண்ட்டை நான் பார்த்துட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் எந்த கோயிலில் இருக்கீங்க அப்படின்றத என் கூட தெரியப்படுத்துங்க. நான் இப்போது இந்த நேரலையை உங்கள் கூட மலேசியாவிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
அண்ட் குறிப்பாக சொல்லணும்னு நினச்சேன், ஃபேஸ்புக்கில் ரொம்ப வரவேற்பு இருந்துச்சு. நிறைய மெசேஜஸ் அண்ட் நிறைய கால்ஸ் ஃபேஸ்புக்கிலேருந்து வந்து இருந்துச்சு. அதுக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் இன்ஸ்டாலேருந்தும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அண்ட் நிறைய பேர்த்துக்கு என்னால் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பதில் சொல்ல முடியாமல் போச்சு. அதில் நீங்கள் மேலே வருத்தப்படாதீங்க. அண்ட் நிச்சயமாக உங்களை எல்லாரையும் ஒரு நாள் நான் நேரில் சந்தித்து உங்கள் கூடலாம் பேசணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக முருகப்பெருமான் அதுக்குரிய பாக்கியத்தை எனக்கு கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். அண்ட் ராஜலக்ஷ்மின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. வணக்கம். முருகனா எனக்கு உயிர், இதோ முருகனா உங்களுக்கு உயிர், ரெண்டாவது முறை நீங்கள் சஷ்டி விரதம் இருக்க போகிறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்கள் வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறணும். கடவுள் புண்ணியத்தில் அது கண்டிப்பாக நிறைவேறும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, விரதம் முடித்ததுக்கு பிறகு குளிக்கணுமா அப்படின்லாம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நிச்சயமாக குளிக்கணும். சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு பிறகு தலையில் குளிச்சுட்டு, நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் நான் கலசம் வைக்கக்கூடிய முறையை சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கலச தீர்த்தத்தை எடுத்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் பக்கெட்டில் வச்சு அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா சம்ஹாரம் முடித்ததுக்கு பிறகு தலையில் ஊற்றி குளித்ததுக்கு பிறகு முருகனை மனசார வேண்டி படையல் வச்சு தீபாராதனை செஞ்சு வீட்டில் சாம்பிராணி புகையெல்லாம் காட்டி வீட்டு வாசப்படியில் அழகாக ரெண்டு அகல் தீபத்தை ஏற்றி வச்சு மஞ்சள் குங்குமம் கொஞ்சோண்டு வச்சுட்டு முருகனை மனசார நினச்சி தீபாராதனை பண்ணி உங்களுடைய விரதத்தை ஆறாவது நாள் சஷ்டியோட முடிக்கணுன்றவங்க முடிங்க. நாளைக்கு திருக்கல்யாண விரதம் இருப்பவர்கள் நாளையோட முடிக்கலாம். அவங்க இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்களை குளிச்சுட்டு சாமிட்டு வச்சு தீபாராதனை செஞ்சு முடிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் எப்படி நீங்கள் ப்ரேயர்ஸ் பண்ணீங்களோ அதை ஆறாம் நாள் முடிச்சுட்டு நாளைக்கு திருக்கல்யாணத்தோட உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிக்கலாம். அண்ட் ரொம்ப சந்தோஷம் அண்ட் உங்களை எல்லாரையும் பார்த்தது. ஸோ எல்லோரும் இப்போ சூரசம்ஹாரம் நம்ம ஊரில் கிட்டத்தட்ட 4 மணி ஆகும்னு நினைக்கிறேன். நான் இப்போ மலேசியாவில் இருக்கேன். ஸோ திருச்செந்தூரில் கடல் அலை போல முருக பக்தர்கள் அத்தனை பேரும் கூடியிருப்பார்கள். நான் அறுபடை வீட்டில் இருந்தும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. அண்ட் 6 நாள் ரெசல்யூஷன்ஸுக்கு நீங்கள் கொடுத்துட்டு இருந்த மிகப்பெரிய அன்புக்கும் மிகப்பெரிய வரவேற்பிற்கும் என் கரம் கூப்பிய நன்றிகள். அண்ட் அடுத்து நம்ம சேனலில் குறிப்பாக புத்தாண்டு பலன்கள் 2026ஓட 12 ராசிக்குரிய முக்கியமான விஷயங்களை பற்றி நான் பேச காத்திருக்கேன். அதில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் பிரத்யேகமாக என்னென்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை நீங்கள் செய்யணும் அப்படின்றத பற்றிலாம் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அண்ட் இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்த உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் முருகப்பெருமானுடைய அருளோடு நீங்கள் நினைச்ச எல்லா காரியங்களும் வெற்றி அடையணும்னு சொல்லி நான் வணங்கக்கூடிய முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் நான் உங்களை ரொம்ப நேரம் எடுத்து தொந்தரவு பண்ண விரும்பல இந்த நேரலையில். நிச்சயமாக இன்னொரு நேரலையில் உங்க கூட நான் விரிவாக பேசுகிறேன். ஏன்னா எல்லாரும் சஷ்டி விரதத்தில் இருப்பீங்க. ஸோ சஷ்டி விரதத்துக்கு தயாராகுங்க. முருகப்பெருமானை உங்கள் இல்லத்திற்கு வர வைப்பதற்கு நானும் மனமுருக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுடைய பிரேயஸ் அத்தனையும் நிச்சயமாக வெற்றி அடையும். அண்ட் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.